வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அமலாக்கத்துறை டாஸ்மாக்ல ரைடை வந்து நடத்தி ஒரு அறிக்கை வெளியிட்டாங்களே, 1000 கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க. தமிழக அரசாங்கம் என்ன பண்ணாங்க தெரியுமா? சென்னை உயர்நீதிமன்றத்தில் கேஸ் போட்டாங்க. அமலாக்கத்துறையுடைய இந்த ரைடு சட்ட விரோதமானது அப்படின்னு கோர்ட் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேஸ் வந்து போட்டிருக்காங்க. இப்ப திடீர் திருப்பமாக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த கேஸை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் 2 பேரும் இந்த கேஸிலிருந்து விலகியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. யாராவது ஒரு நீதிபதி விலகினா பர்சனல் ரீசனா இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனா 2 நீதிபதிகளும் இந்த கேஸ்ல இருந்து விலகியிருக்காங்க அப்படிங்கிறது பெரிய பரபரப்பா வந்து பேசப்படுது. நீதிபதி MS Ramesh அவர்களும் நீதிபதி என் செந்தில்குமார் அவர்களும் இந்த கேஸிலிருந்து விலகியிருக்காங்க. அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி புது பெஞ்சை வந்து அப்பாயிண்ட் வந்து பண்ணுவார். அதுல எந்த நீதிபதிகள் இருக்காங்க, யார் இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்ப விஷயம் என்ன அப்படின்னா, தொடர்ந்து திமுகவினர் சம்பந்தப்பட்ட கேசஸ்ல நீதிபதிகள் விலகிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு பாஜக சந்தேகத்தை கிளப்புறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி அவர்களுடைய கேஸ், இதுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டார் பார்த்தீங்களா, அந்த கேஸ் தொடர்பாக எந்த கோர்ட்டு விசாரிப்பது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இஷ்யூ வந்துச்சு. அந்த கேஸ்ல இருந்தும் ஹைகோர்ட் நீதிபதி விலகினாரு. அடுத்து RS Bharathi அவர்களுக்கு எதிராக நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு, இந்த கேஸ்ல இருந்தும் நீதியரசர் விலகினாரு. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் மீதான இடி கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கேஸ் விசாரணையிலிருந்தும் ஒரு நீதியரசர் விலகினாரு. ஜாஃபர் சாதிக்குடைய ஜாமீன் மனு மீதான அந்த விசாரணையிலையும் நீதியரசர் விலகினாரு. சவுக்கு சங்கர் மீது போடப்பட்ட குண்டாசுக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட ஆட்கொணர்வு மனு மீதான அந்த வழக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதுல இருந்தும் நீதிபதி விலகினாரு. இப்ப அந்த வரிசையில டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக இடி அறிக்கை வெளியிட்டாங்க பார்த்தீங்களா, அதுக்கு எதிராக தமிழக அரசாங்கம் தொடர்ந்த அந்த வழக்குல இருந்து இப்ப நீதி அரசர்கள் 2 பேரும் விலகியிருக்காங்க அப்படிங்கிறது டிஎன் பாலிடிக்ஸ்ல பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? சமீபத்தில் செந்தில் பாலாஜி அண்ணாமலை குறித்து விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்ச்சியில கலந்துகிட்ட செந்தில் பாலாஜி இஸ்லாமியர்கள் மாதிரியே குல்லா அணிந்து அவர் என்ன பேசியிருந்தாரு அப்படின்னா, 1000 ஆடுகளை அறுத்து சாப்பாடு போட்டா அது வந்து பக்ரீத் காலம், ஒரு ஆடை அறுத்து கொத்துக்கறி போட்டா அது வந்து தேர்தல் காலம், பள்ளப்பட்டிக்குள்ள ஆடு உள்ள வந்துட்டு வெளியே போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை மறைமுகமாக விமர்சனம் பண்ணியிருந்தாரு. இந்த விமர்சனம் பண்ண அடுத்த ஒரு 24 மணி நேரம் 48 மணி நேரத்திலேயே ஒரு சம்பவம் நடந்திருக்கு. உச்சநீதிமன்றத்தில் ஒரு கேஸ் நடக்குது. செந்தில் பாலாஜி அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இடி வந்து கேஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த கேஸ் தொடர்பாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் கடும் கண்டனத்தை செந்தில் பாலாஜி தரப்புக்கு முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். நீதி அரசர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செந்தில் பாலாஜி தரப்புக்கு 10 நாட்கள் வந்து கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. 10 நாள் தான், 10 நாளைக்கு மேல கிடையாது. அதுக்குள்ள உங்களுடைய பதில் மனுவை நீங்க வந்து தாக்கல் வந்து செய்யணும்.
உச்ச நீதிமன்றத்துடைய நோட்டீஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பதில் மனு தாக்கல் செய்யாம இருக்கிறது ஷாக்கா இருக்கு. உச்ச நீதிமன்றத்தில் விசாரணைக்கு ஒரு அமர்வை ஏற்படுத்துறது சாதாரண விஷயம் இல்லை. இதை அலட்சியமாக நீங்க வந்து எடுத்துக்க கூடாது. ரொம்ப சாதாரணமாக இந்த விஷயத்தெல்லாம் நீங்க எடுத்துக்க கூடாது. ஆல்ரெடி நவம்பர் 8 தாக்கல் செய்யப்பட்ட இந்த கேஸ்ல இப்போ வரைக்கும் பதில் மனு தாக்கல் செய்யாம இருக்கிறார் செந்தில் பாலாஜி. ஏற்கனவே 3 முறை விசாரணைக்கு வந்த பிறகும் நோட்டீஸை காரணம் காட்டி அவர் வந்து பதில் மனு தாக்கல் செய்யாமையே இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு உச்சநீதிமன்றம் கடுமையான அதிருப்தி, கடும் கண்டனத்தை பதிவு செஞ்சிருக்காங்க. கேள்வி ஒண்ணுதான், அமைச்சராக தொடர விரும்புகிறீர்களா இல்லையா? இதுதான் கேள்வி. இதுக்கு பதில் மனு கொடுக்கறதுக்கு எதுக்காக இவ்வளவு காலதாமதம் அப்படின்னு கேள்வி எழுப்பப்பட்டிருக்கு. இந்த கேள்வியில தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு சிக்கலே இருக்கு அப்படிங்கிறதுனால தான் அவர் அதை காலதாமதம் பண்ணிக்கிருக்காரு அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவர்கள் 1.5 வருஷம் சிறையில் இருந்தார் பார்த்தீங்களா? அதுல 75% அவர் சிறையில் இருந்த காலகட்டத்தில் அவர் அமைச்சராக இருந்தார். அவர் அமைச்சராக இருந்த காரணத்தினாலேயே அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டுச்சு. ஏன்னா அதிகாரமிக்க ஒரு நபர் அமைச்சர் அப்படிங்கிறவர், அவருக்கு ஜாமீன் கொடுத்தா வெளியே வந்து சாட்சிகளை கலைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால ஜாமீன் கொடுக்கக்கூடாது அப்படின்னு இடி உடைய துஷார் மேத்தா வந்து வாதாடினாரு. அந்த வாதத்தை ஏற்று நீதி அரசர்கள் அவருக்கு ஜாமீன் கொடுக்காமையே இருந்தாங்க. பிறகு செந்தில் பாலாஜி என்ன பண்ணாருன்னா, அமைச்சராக இருக்கிற வரைக்கும் தானே ஜாமீன் கிடைக்காது, அமைச்சரவையிலிருந்து அவர் ராஜினாமா பண்ணாரு. நான் மினிஸ்டர் போஸ்ட்டை ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் முடிவெடுத்தாரு. அதன் பிறகு அவருக்கு ஜாமீன் வந்து கிடைச்சிச்சு. இப்போ வந்து நான் அமைச்சர் கிடையாது, அதனால அதிகாரமிக்க ஒரு மனிதனும் கிடையாது, அதனால ஜாமீன் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாமீன் வாங்கினாரு. ஜாமீன் வாங்கின அடுத்த ஒரு வாரத்துக்குள்ள அவர் மறுபடியும் அமைச்சராக போய் பதவி எடுத்துக்கிட்டாரு. இதுதான் பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கு. இடி அந்த கேஸ்ல என்ன பதிவு செஞ்சிருக்காங்கன்னா, அமைச்சராக இல்லை அப்படின்னு சொல்லி ஜாமீன் வாங்கின அடுத்த சில நாட்களையே அமைச்சராக பதவி ஏற்றுக்கிட்டாரு. இப்போ அமைச்சர் போஸ்ட்ல இருக்கிறதுனால சாட்சிகளை கலைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு, அதனால அவருடைய ஜாமீனை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இடி உச்சநீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கேஸ்ல தான் நீங்க அமைச்சராக தொடர விரும்புகிறீர்களா இல்லையா அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்டிருக்காங்க செந்தில் பாலாஜி கிட்ட. அமைச்சராக தொடர விரும்புறேன் அப்படின்னு அவர் சொன்னாருன்னு வச்சுக்கோங்களேன், ஜாமீன் ரத்து செய்யறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு. இல்லை அமைச்சராக தொடர விரும்பலை அப்படின்னா, அப்படி ஏதாவது சொன்னாரு அப்படின்னா உடனே அவர் அமைச்சர் போஸ்ட்ல இருந்து எடுங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் டைரக்ஷன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என்ன சொன்னாலும் பிரச்சனை செந்தில் பாலாஜிக்கு இருக்கிறதுனால தான் இதுக்கு பதிலே கொடுக்காம காலம் தாழ்த்திக்கிட்டே வந்தாரு. ஆனா இப்ப பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. 10 நாள் தான் காவல்துறை வந்து கெடு விதிச்சிருக்காங்க. ஸோ இது இப்போ திமுகவுக்கு பெரிய ஒரு ஷாக்கா இருக்கு. திமுகவும் என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பாக பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு இன்னும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 மாசம் தான் இருக்கா. இந்த நேரத்தில் இந்த டாஸ்மாக் முறைகேடு தொடர்பான கேஸ் ஒரு பக்கம் நடக்குது, இந்த பக்கத்து அவர் போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கும்போது செய்த ஊழல் தொடர்பாக கேஸ் நடக்குது. இந்த ரெண்டு ஏதாவது ஒண்ணுல செந்தில் பாலாஜிக்கு எதிராக தீர்ப்பு வந்தாலும் அவர் மறுபடியும் சிறைக்கு போக நேரிடுமே. தேர்தல் நேரத்தில் செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தால் அது திமுகவுக்கு பெரிய பின்னடைவாக போயிருமே, கட்சி வேலைகள் எலெக்ஷன் வேலைகள் பார்க்கறதுக்கு பின்னடைவாக போயிருமே அப்படின்னு திமுகவுடைய தலைமையும் ஒரு விதமான பரபரப்போட இந்த கேஸை வந்து வாட்ச் பண்ணிக்கிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளிவந்திருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.